கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேசத்திற்காக ஜெபிக்க ஒரு அறைகூவல். வரும் ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை சுதந்திர தினத்தன்று மாலை 5 மணி முதல் 7 மணி வரை தேசத்திற்கான ஜெபம் இணையதளம் மூலம் நடைபெற உள்ளது. வாஞ்சையுள்ள தேவ பிள்ளைகள் வாட்ஸ்அப் மூலம் தெரியப்படுத்தினால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் அனுப்பப்படும். கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய ஜனங்களாகிய நாம் நம்மை நாமே தாழ்த்தி ஜெபம் பண்ணி அவருடைய முகத்தை தேடுவோமானால் பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர் அதை கேட்டு நம்முடைய பாவத்தை நமக்கு மன்னித்து நம்முடைய இந்திய தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவது உறுதி. ஆமேன்.
தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 7 வசனம் 14. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடியாய் இருப்பது இல்லை. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த புதிய நாளிலே ஆண்டவரே அப்பா உங்களுடைய சிறந்த நாமத்தை ஆண்டவரே நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் பிதாவே, உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சுற்றி இருப்பவர்களை காட்டிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்குறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கட்டும். எல்லா ஆசீர்வாதத்தின் குறைச்சல்களும் இயேசுவின் நாமத்தினால் அகன்று போகட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே அப்பா கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் இந்த நாளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே கர்த்தர் இந்த வருஷத்துல நினைவு கூர்ந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கரங்களிலே ஆண்டவரே ஆண்டவரே பிள்ளையை ஏந்தி ஆண்டவரே தேவனுக்கு நன்றி செலுத்தத்தக்கதாய் ஆண்டவரே கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எலிசபெத்துக்கு செய்த தேவன் ஆண்டவரே அப்பா உமக்கு நன்றி. அன்னாளுக்கு செய்த தேவன், சாராளுக்கு செய்த தேவன் ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. மலடி இருப்பதில்லை என்று சொல்லி இருக்கிறீங்களப்பா, ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடி இருப்பதில்லை என்று சொல்லி இருக்கிறீங்களப்பா, அந்த வார்த்தை அப்படியே இன்றைக்கு நிறைவேறட்டும். பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.